அகத்தியர் ஜோட வித்யாலய அறக்கட்டளையில் நமக்கு பேச வாய்ப்பளித்த அண்ணன் ரவி சார், ஆசிரியர் சார் அவர்களுக்கு முதற்கண் நன்றியையும், ஒளியின் ஒளியை அமைத்து தரக்கூடிய பாலகிருஷ்ண ஐயா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை நாணக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சர்வசம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தகே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே போற்றி. ஆறு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தனி வேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். இப்பேற்பட்ட நல்ல ஜோதிட நல்ல கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கின்ற அகத்தியர் ஜோட அறக்கட்டளை ஐயா அவர்கள், ரவி சார், ஆசிரியர் சார் அவர்களுக்கு எங்களுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த என்னுடைய ஜோதிட சாஸ்திரத்தினுடைய கருத்துக்களை நான் வெளியிடுகின்றேன். ஜோதிடம் அதாவது பார்க்க வருகின்றவர்கள், அதாவது அந்த காலகட்ட நேரம், அந்த நேரம் என்பது அவங்க ஜாதகத்தை கொண்டாந்து கொடுக்கின்ற பொழுது அதை நாம் நல்ல முறையில் கணித்து திசாபுத்தி எடுத்து பலன்களை சொல்வோமானால் அந்த நேரம் என்ன பிரசன்ன லக்கணம் ஓடுதோ அதனுடைய அமைப்பில் அந்த ஜாதகம் வந்து அமையும். அதாவது அந்த லக்கணம் திரிகோண லக்கணமாக இருக்கும், திதி அந்த மாதிரி வரும், நட்சத்திர திரிகோண நட்சத்திரமாக இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் வந்தால் அது சரியான ஜாதகம்னு பொருள். இப்போது இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அநேக கோடி விஷயங்கள் இருக்குது. இந்த அநேக கோடி விஷயங்களில் நாம் மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு ஜாதகத்துக்கு இப்போ என்ன லக்கணம், என்ன ராசி, என்ன திசா புத்தி நடக்குதுன்னு கவனித்து இந்த காலகட்டத்தில் அந்த திசாநாதன் புத்திநாதன் கோச்சாரத்தில் எப்படி இருக்காங்கிறதையும் கவனித்து தசை புத்தி அந்தரங்களை பிரித்து ஜோதிடம் நாம் பார்ப்போமானால் சொல்லக்கூடிய கருத்துக்கள் துளிகூட மாறாது. அதுக்கு தான் பாலா நிக்கரக சாரணே சுய்சைந்தி மணீசன தாரதம் எஸ்ஸே வேதசம் வினா என்பது காளிதாசனுடைய வாக்கு. ஜோதிடர்கள் கிரகங்களின் அசைவுகளைக் கொண்டு இயன்றவரை பலன்களை முன்கூட்டி அறிவிக்கின்றனர். ஆயினும் நம்மை படைத்த பிரம்மனை தவிர இதுதான் நடக்கும் என்று அறுதிட்டு கூற முடியாது என்பது இதன் பொருள். சரியான ஜோடர் கணித்து சொல்லிவிட்டால் சொன்ன சொல் மாறாது, கரெக்டாக பலன் நடக்கும். இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ரகசியங்கள், இந்த ஆவி இருக்க வரைக்கும் ஆணவம் இருக்கக்கூடாது, நான்கு அகந்த இருக்கக்கூடாது. ஜோதிடத்தில் கற்றது கைமண் அளவு, கல்லாது உலகளவு இருக்குது. இந்த உலகளவு ஜோதிட ரீதியில் நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல்களை படித்து மனப்பாடம் செய்து இந்த ஜோதிடத்தை நாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். எத்தனை பிறவி எடுத்து படித்தாலும் படிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஏழு ஏழு நாற்பத்தொம்பது பிறவி எடுத்தாலும் சரி, இல்லை முகேழு இருபத்தோரு பிறவி எடுத்தாலும் சரி, படிச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த ஜோதிட சாஸ்திரத்தில் அவ்வளவு கருத்துக்களை நம்ம ஜோட முதல் நூல் ஆசிரியர்கள்லாம் இயற்றி வச்சுட்டு போயிட்டாங்க. அதாவது ஒருத்தர் நகைக்கடை வச்சு நடத்துகிறாரு, ஒருத்தர் வெள்ளி நகைக்கடை வச்சு நடத்துகிறாரு, தங்க நகைக்கடை வச்சு நடத்துகிறாங்க, ஒருத்தர் பாத்திர வியாபாரம் பண்ணுறாங்க. இவங்களுக்கெல்லாம் எப்படி கிரக நிலைகள் இருந்தால் அவங்க அந்த தராசு அடிப்படையில் அந்த துளாராசிக்கு அந்த பத்து குடையவன் என்ன சாரம் பெறாரு, என்ன கிரகத்தினுடைய பார்வை அப்படின்னா, குரு தங்கத்துக்கு அதிபதி, அப்புறம் இது சுக்கிரன் வெள்ளிக்கு அதிபதி. அந்த கிரகங்கள் பத்தாம் அதிபதியினுடைய தொடர்பு சாரம் இதெல்லாம் இருக்கிற போது அந்த தொழிலில் அவங்க பிரகாசமாக சொல்லிக்கிறாங்க. இன்னொரு சிலர் அந்த செங்கல் சூளை, அந்த கட்டட சம்பந்தமான உதிரி பாகங்கள் அனைத்தும், சிமெண்ட் வியாபாரம், மணல் வியாபாரம், ஜல்லி வியாபாரம், இதுக்கெல்லாம் என்ன காரணம், அந்த பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கப்படக்கூடிய பொருள்களுக்கு சனியும் செவ்வாயும் தான் காரணம். அதெல்லாம் அந்த மாதிரி பெட்ரோலியம், அந்த இப்போ வந்து டீசல், பெட்ரோல், அப்புறம் ஆயில், இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் காரணங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த சனி தான் அது அதிபதியாக வர்றாரு. இது மாதிரி ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு வீடு கால் போடுற போது, இப்போ நாங்கள் ஒரு தொழில் தொடங்குகிறோம், ஒரு கால் போடுறோம் அப்படின்னா என்ன சொல்கிறான், வாஸ்துல கால் போடுறாங்க. வாஸ்துனா அது வந்து குறிப்பிட்ட நாளிகையில் எந்திரிச்சு அவர் மூணே முக்கால் நாளிகை அவருடைய கடமையை செய்கிறார். கடைசியாக தாம்பூல தரிசனம் சாப்பிட்டு சாம்பூல தரிசனம் தரிசனம் பண்ணுற போது கால் போடுறது நல்லது அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. அது வந்து அதில் வந்து நேத்திரம் ஜீவன் இருக்க வேண்டும். நேத்திரம்னா ரெண்டு, ஜீவன்னா ஒன்று, உயிர். அந்த நேத்திரம் ஜீவனும் முழு நட்சத்திரமும் சதாசிவ நட்சத்திரமாக இருக்க வேண்டும். அவங்களுக்கு தாராபலம் சந்திரபலம் கண்டிப்பாக வேணும். இந்த தாராபலம்னா என்ன, சந்திரபலம்னா என்ன? வளர்பிறையில் சந்திரபலம் மிக முக்கியம், தேய்பிறையில் தாராபலம் மிக முக்கியம். தாரா அப்படின்னா நட்சத்திரத்தினால் வரக்கூடிய பலன். நட்சத்திரத்துக்கு பிறந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, ஒன்பது, அப்புறம் இந்த மாதிரி வர்ற போது அவங்களுக்கு அந்த தாராபலம் வந்துடுது. அந்த தாராபலம் வந்து வளர்பிறையில் சந்திரபலம் முக்கியம், தேய்பிறையில் தாராபலம் முக்கியம். ரெண்டுமே முக்கியம், ரெண்டு இதுலேயுமே அந்த மாதிரி அமையிற போது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த காரியங்கள் வெற்றி அடையும். மூணு, அஞ்சு, ஏழு இந்த மாதிரி நட்சத்திரங்கள். மூணு வந்து பிரி விபத்து தாரை, அஞ்சு பிரித்திய தாரை, ஏழு வததாரை. அந்த நட்சத்திரங்களில் நாம் கண்டிப்பாக தொழில் செய்யக்கூடாது. அதில் வந்து ஒன்று ஆரம்பிக்கிறது, இது மாதிரி பண்ணுறதெல்லாம் நம்மளை கொண்டு போய் வேறு விதத்தில் கொண்டு போய் விடுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நாம் தாராபலம் சந்திரபலம் பார்க்க வேண்டுங்கிறது ஒரு கருத்து. அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் சூரியன் அப்படிங்கிற கிரகம் பிறக்கும் பொழுது மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த மாதிரி இடங்களில் பாரப்பா மூன்றாறு பத்தொன்று பகர்கின்ற பன்னொன்றில் வெய்யோ நிற்கில் சீரப்பா சீரட மனையில்தானும் சிவசிவா தெய்வங்கள் காத்திருக்குங்கிறான். அதனால் அவங்களுக்கு கோபமே வராது, கோவம் வந்துட்டு அடக்க முடியாங்கிறான். அந்த மாதிரி ஜாதகங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான், சித்திரை மாதம், ஆவணி மாதம், ஐப்பசி மாதம் பிறந்தவர்கள். சித்திரைனா சூரியன் உச்சம், அது பத்து தேதிக்குள்ளே பிறந்தால் உச்சத்தில் இருக்கார், உச்ச வீட்டில் இருக்காருன்னு சொல்லலாம், உச்சத்தில் இருக்காருன்னு. பத்து தேதிக்கு மேலே போனால் உச்ச வீட்டில் தான் இருக்காருன்னு சொல்லணும். ஏன்னா பத்து டிகிரிக்கு மேலே அவர் வந்து உச்ச டிகிரி நெவுந்துருவார். அதே மாதிரி தான் ஐப்பசி மாதத்தில் பத்து தேதி வரைக்கும் பிறந்தால் நீச்சம், பத்து தேதிக்கு மேலே நீச்ச வீட்டில் இருக்காருன்னு தான் சொல்லணும். ஆவணி மாதம் பிறந்தால் அது முப்பது நாளுமே ஆட்சியாக தான் இருப்பார். இந்த மாதிரி சித்திரை மாதம் பிறந்தவர்கள், ஆவணி மாதம் பிறந்தவர்கள், ஐப்பசி மாதம் பிறந்தவர்கள்லாம் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் பரிதியப்பர் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்தால் நல்லது. கிருத்திகை உத்தரம் உத்தராடத்தில் பிறந்தவர்கள், இந்த சூரியனோட ராகு கேதுலாம் சம்மந்தப்பட்டவங்க, சனியெல்லாம் சம்மந்தப்பட்டவங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணுங்கிறது ஒரு கருத்து. அப்படி போயிட்டு வர்றவங்க நல்லா இருப்பாங்க. ஒன்று, இந்த சரராசி மாதம்னு சொல்லக்கூடிய சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை இந்த மாதிரி மாதங்களில் பிறகு நடனம், பாட்டு, கலை, சங்கீதம், டான்ஸு சகல கலைகளிலும் அவங்க நல்லா இருப்பாங்க அந்த மாதிரி மாதங்களில் பிறக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி ஜோதிட சாஸ்திரத்தில் சரம் ஸ்திரம் உபயம்னு பிரிக்கிறதுல சரராசியில் குரு இருந்தால் அவங்க எப்படி வாழ்வார்கள் அப்படின்னா, பொன்னவன் சரத்திலேறில் புகழுடன் அரசர் பாலில் துன்மதி ஏதுமில்லா தூய்மையான தொழில் செஞ்சு பிழைப்பாங்களா, சன்மார்க்க சேர்க்கையோடு நீதி நீதி தவறாமல் வாழ்வார்கள் இந்த சரராசியில் குரு இருக்கிறவங்க. சிரராசியில் குரு இருக்கிறவங்கெல்லாம் பிறந்த ஊரை விட்டு என்னைக்கு அடுத்த ஊருக்கு போகிறானோ அன்னைக்கு தான் அன்னையிலேருந்து அவன் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவான். உபயராசியில் குரு இருக்கின்றவர்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, அதாவது பிறந்த ஊரில் கொஞ்ச நாள், வெளியூரில் கொஞ்ச நாள், மறுக்க உள்ளூருக்கு கொஞ்ச நாள் வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் இது ஜோட பிரம்மாண்ட சேகரங்கிற நூலில் இது இருக்குது இந்த கருத்துக்கள். அதே மாதிரி சனி பகவான் அப்படித்தான். சனியினுடைய அமைப்பு மேசத்தில் நீச்சமானால் துலாவில் உச்சமடைவார், மகர கும்பத்தில் ஆட்சி பெறுவார். கும்பம் மூலத்துரிகோண வீடு. இதில் சனி ஒரு மனிதனுக்கு கும்பத்தில் இருந்தால் நந்திவாகிங்கிற நூல் எழுதியிருக்குது. மந்தனும் கும்பராசி மருவிய இருப்பானாகில் சரியான தந்திரமுள்ளவனாகும், தலைத்த செல்வீகம் பாலம் முற்றிலும் பெண்ணால் செல்வம் சந்ததி அந்தியத்தில் தனமும் சுயார்ச்சிதமாக சம்பாரிச்சு முன்னும் சரியான தந்திரவாதி அப்படிம்பாங்க சனி கும்பத்தில் இருக்கிறவங்கள. மகரத்தில் சனி இருக்கிறது அது வந்து ஆட்சி வீடு. அவங்க எந்த காலத்திலையும் வந்து தொழிலில் சோட போக மாட்டாங்க, நல்ல நிலையில் வருவார்கள். துலாவில் சனி இருக்கிறவர்களுக்கெல்லாம் அந்த வீடு வந்து சிறப்பான வீடாக இருக்கிறது. அது சுக்கிரனுடைய மனை. சனிக்கு இனியதொரு நண்பன் சுக்கிரன், சுக்கிரனுக்கு சனிக்கு நட்பு. அந்த சனி உச்சம் பெற்று சந்திரன் ஆட்சி பெற்றால் நீளனும் உச்சமாக நிலவதும் ஆட்சியாக எம்பரி யோகம் கண்டீர் இவனுக்கோ வயது நூறுங்கிறாங்க. அப்புறம் உச்சனை உச்சனமே கொந்து பார்த்தாலடி அது அச்சம் ஒல்லும் அச்சம் ஒன்றும் இல்லையடிகளையே அது அரசனுக்கு ஒப்பாமடிகளையேங்கிறாங்க. நாலு கிரகம் நீச்சமாக இருக்குது, அவங்க தான் மந்திரியாக இருக்கிறாங்க.
அதாவது நீச்சனை நீச்சன் பார்த்தால் நினைத்ததை முடிப்பான், ஈசனுக்கு ஒப்பாவான் அப்படிங்கிறாங்க. இது கடகத்தில் செவ்வாய் நீச்சம், மகரத்தில் குரு நீச்சம்னா ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு அது நல்லது. அதே நீச்சமான செவ்வாய் பூசம் நாளில் இருந்தால் அம்சத்தில் விருச்சகத்தில் ஆட்சி பெறுவார். அதே திருவோணம் நாளில் குரு இருந்தால் அம்சத்தில் உச்சமடைவார். இதெல்லாம் நாம் கவனித்து பார்க்கணும். ராசி கட்டத்தில் நீச்சமாயிடுச்சுன்னு மட்டும் நினச்சிட்டு போயிடக்கூடாது, அம்சம் பார்க்கணும். அவன் பிறந்த அம்சமப்பா அப்படிங்கிறோம்ல, நம்மளை அறியாமலே நம்ம சொல்கிறோம்ல, அந்த நவாம்சத்தை தெளிவாக கவனிக்க வேண்டும். இந்த ராசி கட்டம் மாதிரி நம்ம ராசி, நவாம்சம், பாவகம், திரேகானம், அந்த சப்த வர்க்கங்கள் போடுறோம். சஷ்டியாம்சம் வரைக்கும் மொத்தம் அறுபது கட்டங்கள் இருக்குது. அறுபது கட்டத்துக்கும் பலன் சொல்கிறதுக்கு நாம் இன்னும் வாழ்நாள் முழுக்க படிக்கணும். ராசி கட்டம் மாதிரி அறுபது கட்டங்கள் இருக்குது சாமி. அறுபது கட்டங்களையும் நம்ம போட்டு பலன் சொல்லணும்னா அது சாதாரண சமாஜத்தில் கணிதமே ஜோதிடனுக்கு பலம். கணிதம் கண்டிப்பாக தெரிய வேண்டும். அடுத்து ஒரு ஜாதகத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது தாயும் மகனும் ஒத்துமையாக இருப்பார்களா, தந்தையும் மகனும் ஒத்துமையாக இருப்பார்களா அப்படிங்கிறத கவனிக்கிற போது அப்பனுடைய கிரகம் ஒன்பது கூடையவன், அப்புறம் காலபுருஷ லக்கணம் மேசம். இந்த செவ்வாயும் குருவும் பார்த்துக்கிட்டா அப்பனும் மகனும் ஒத்துமையாக இருப்பாங்க. மகன் என்ன சொன்னாலும் அப்பா அனுசரித்து போவார், அப்பா என்ன சொன்னாலும் மகன் அனுசரித்து போயிடுவார். அதே மாதிரி லக்னாதிபதி ஒன்பதாம் அதிபதி, ராசி அதிபதி ஒன்பதாம் அதிபதியெல்லாம் ஒன்று சேர்ந்தால் அது அப்பன் மகனுக்குள்ள உறவுகள் நன்றாக இருக்கும். அதே மாதிரி நாலாம் அதிபதி லக்கணாதிபதி அந்த மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு அவங்க க தாயும் அந்த ஜாதகனும் ஒற்றுமையாக வாழ்வார்கள். இதே மாதிரி தான் ஏழாம் அதிபதி லக்கணாதிபதி ஒன்றா இருந்தால் கணவன் மனைவி ஒத்துமையாக இருப்பார்கள்ங்கிறதெல்லாம் இது கருத்துகள். இது மட்டும் இல்லை, இந்த ஜோதிட சாஸ்திரம் என்பது சோதிட நூல்களில் கொடுத்துருக்கிற அநேக விதமான விஷயங்களை எண்ணி பார்க்கின்ற பொழுது ஒரு திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னா திருவாதிரை அப்படிங்கிறது சிவபெருமானுடைய நட்சத்திரம். இந்த சிவபெருமானுடைய நட்சத்திரமான திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு யாராலும் உங்கள் குடும்பத்தில் எப்போ விஷம் தீண்டுச்சா, விஷத்தினால கண்டம் வந்ததா, விஷத்தினால எல்லாம் தப்பிச்சாங்களா, இந்த மாதிரியெல்லாம் கேட்குற போது ஆமாங்க எங்கள் அப்பச்சிக்கு விஷம் விஷம் குடிச்சு தப்பிச்சிட்டாரு, அப்பச்சிக்கு பா இன்னொரு பாட்டனுக்கு பா பா பாம்பு கடிச்சு பொழைச்சிக்கிட்டாரு, இன்னொருத்தர் இறந்துட்டார், இப்படிங்கெல்லாம் கரெக்டாக சொல்கிறாங்க. ஏன்னா ஆழகால விஷத்தை திருப்பாற்கடல் என்ன மழை வந்துருச்சுங்களா? ஆமாங்க. ஏங்க துணியெல்லாம் காயுது, அடடா அங்கே வெளியே வெளியே எல்லாம் காயுது. சத்யா திருப்பாற்கடலை கடையிற போது என்ன சொல்கிறான், அசர்களும் தேவர்களும் திருப்பாற்கடலை கடையிறாங்க. அப்போ வந்து வாசிங்கிற பாம்பு வந்து அது மூச்சு முட முடியாத திணறி அந்த விஷத்தை கக்குது. அந்த நேரத்தில் அசர்களும் தேவர்களும் அங்கேயும் இங்கேயும் ஓடுறாங்க, ஒடியறாங்க. பாவம் விஷம் அதனுடைய இது இல்லாமல் எல்லாமே எடுத்துட்டாங்களா, சந்தோஷங்க. அப்புறம் அந்த மாதிரி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நேரத்தில் சுந்தரரை அனுப்பி சிவபெருமான் அந்த விஷத்தையெல்லாம் ஒரு ருத்ராட்சமாக கொண்டு வந்து எனக்கு அப்படியே ஒரு புரண்டையே கொண்டு வந்து கொடுப்பான்னு முழுங்கிடுறாரு. அதனால் அவர் முழுங்குற போது பக்கத்தில் இருந்த பார்வதி குரலை இறுக்கி பிடிச்சிட்றாங்க. அதனால் அவருக்கு நீலகண்டன் பேர். அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த குடும்பத்தில் விஷம் தீண்டி இறந்துருக்கணும், விஷத்தினால கண்டை வந்து தப்பிச்சிருக்கணுங்கிறது சொன்னால் தாய் வழி தந்தை வழி அந்த ஜாதகர் வழியில் ஆமான்னு தான் சொல்கிறாங்க. இப்போ அசுபனி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அது கூத்தனூர் கும்பகோணம் சரஸ்வதி அம்மன் சொல்கிறோம். இந்த அசுபனி நட்சத்திரத்தில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து மேசம்னு அர்த்தம். அது ஞானகுருவான நட்சத்திரம். சரி, அடுத்து பரணி. இந்த பரணி அப்படிங்கிறது திருவாரூர் ராஜதுர்க்கை அம்மன் அர்த்தம். இந்த பரணிங்கிறது வந்து அசுவனினா அந்த புது சீப்பு, இந்த முந்திரி அப்படிங்கிறதெல்லாம் அசுபனி, எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கிறதெல்லாம் அசுபனி அப்படிங்கிறது. பரணினா நெல்லிக்கனி, பரணினா அடுப்பு, பரணினா திருவாரூர் ராஜதுர்க்கை அம்மன் அர்த்தம். அடுத்து கிருத்திகை. கிருத்திகைங்கிறது ஆறு முகம் சேர்ந்து ஒரு முகமாகி சண்முகம்னா கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் வளர்த்தி முருகப்பெருமான் இது பண்ணதான் கார்த்திகை. ரோ கார்த்திகை அடுத்து ரோகிணி. ரோகிணி தான் கம்சனை கொல்றதுக்கோசரம் எட்டாவது அவதாரமாக கிருஷ்ண பரமாத்மா ஆவணி மாதம் அஷ்டமி திதி அந்த இதில் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிரிவெடுக்கிறாரு. அதுக்கு அடுத்தது ரோகிணிக்கு அடுத்தது மிருகசீரிசம். மிருகசீரிசத்தில் சந்திர பகவான் பிறக்கிறாரு. ரோகிணினா நாவல் பழம், ரோகிணினா வந்து பசும்பால், ஊறுகாய் இதையெல்லாம் குறிக்கிறது. கார்த்திங்கிறது அண்ணாமலையார் தீபத்தையும் சொல்லலாம், திருவண்ணாமலையும் சொல்லலாம். அதை வந்து தீபம் போட்டு வணங்கினா அவ்வளோ நல்லது. அடுத்தது மிருகசீர்ஷம் சந்திர பகவான் பிறந்தது. நாம் மூணாம் பிறையை வணங்குறது, பௌர்ணமி கும்பிடுறது, இதெல்லாம் ச மிருகசீர நட்சத்திரனுடைய கருத்து. அந்த மிருகசீர நட்சத்திரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா இளநீ, தேங்காய். திருவாதிரைனா அதுக்கு வந்து பைரவரை குறிக்கும், கால பைரவரை. சிவபெருமான நடராஜரை, சிவகாம சுந்தரி அம்பாளை குறிக்கும். அதுக்கு வந்து வரிக்கி சாப்பிடணும் அந்த நட்சத்திரம் தொடங்கினா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கருத்து. புனர்பூசம் அப்படிங்கிறத வெண்பொங்கல், கரும்பு, அது ராமபிரான் பிறந்தது, அது வந்து ராமேஸ்வரத்தை குறிக்குது. பூசம் தட்சிணாமூர்த்தி, மேத்தா தட்சிணாமூர்த்தி, அது திருச்செந்தூர் முருகன் கோயிலில் இருக்குது, அது அவ்வளோ சிறப்பானது. பூசத்தில் குரு பகவான் பிறந்தார். பூசம்னா இனிப்புக்கு அதிபதி அவர் தான், அதனால் இனிப்பு சேர்த்திக்கலாம். ஆயில்யம் அப்படிங்கிறது ஆதிசேஷன் பிறந்தது. திருப்பாற்கடலில் ஸ்ரீமன் நாராயணன் பள்ளி கொண்டிருக்காருன்னா அஞ்சு தலைநாகம் அவருக்கு தலையணையாக இருக்குது அப்படின்னா அது வந்து ஆதிசேஷன் தான். ராமர் லட்சுமராக இருக்கிறவங்க தான் அந்த பிரிவிலே அப்படி வந்து அமையிறாங்க.
அதனால் லட்சுமணருடைய நட்சத்திரம் ஆயில்யம். ஆயிலிங்கிறது முருங்கைக்காய், முருங்கைப்பூ, முருங்கை கீரை, அப்புறம் வந்து மோர், இதெல்லாம் ஆயில்யம். அதுக்கு அடுத்தது நட்சத்திரம் வந்து மகம். மகம்தான் தில்லைக்காளி. ஆயிலிங்கிறதுக்கு திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், நாகப்புற்று, நாகராஜா இதையெல்லாம் குறிக்கும். அந்த நட்சத்திரம் தொடங்குற போது, ஆயிலி நட்சத்திரம் தொடங்குற போது அவங்க வந்து இந்த மாதிரி பொருள்களை சேர்த்திக்கிட்டால் அவங்களுக்கு தாராபலனோடு இருந்ததுன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது இந்த மாதிரி வந்துன்னா அவங்க அந்த பொருள் சேர்த்திக்கிட்டால் நல்லது. மகம், மக நட்சத்திரம்ங்கிறது வந்து நூலில் வந்து கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னு வச்சு கேட்டிங்கன்னா அது வந்து தயிர், அப்புறம் பொரிகடலை. அது மகம்னா தில்லைக்காளி அப்படிங்கிறது ஒரு கருத்து. அது சிதம்பரத்தில் எட்டு கை இருக்கிற அம்மன் தில்லைக்காளி இருக்குது. அடுத்து பூரம். பூரம் தான் நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை சொல்லுவோம். ஆடிப்பூரம் வருது, அதில் வந்து ரொம்ப சிறப்பு. அடுத்தது வந்து பூரம்னா எலுமிச்சங்கனி, பூரம்னா அம்பாள். அதனால் பூரம் நட்சத்திரம் உடனே லெமன் வாங்கிட்டு வரலாம், லெமன் சேர்த்திக்கலாம், லெமன் சாதம் சாப்பிட்லாம், லெமன் சூஸ் சாப்பிட்லாம். அப்புறம் உத்தரம் ஐயப்பன் பிறந்தது. உத்தரம் மாதுளம்பழம். அது வந்து உத்தரம் வந்து ஐயப்பன் பிறந்தது சிறப்பு. அது பாலவ கரணத்தில் பிறக்கிறவங்களுக்கு புளியாக வருவார். புலி வாகனத்துக்கு அதிபதி ஐயப்பன் தான், அவங்க அதை கும்பிட்டா யோகம். அதே மாதிரி உத்தரத்துக்கு அடுத்து அஸ்தம். அஸ்தம் கன்னியாகுமரி பகவதி அம்மன், அது வந்து கொடையாரிஞ்சு சேர்த்திக்கலாம். அந்த உத்தரம் தொடங்குற போது மாதுளம்பழம் சேர்த்திக்கலாம். அப்புறம் பகவதி அம்மன். பர்னிச்சர் சம்மந்தமான பொருள் எதுவுமே உடஞ்ச பொருள் வீட்டில் இருக்கக்கூடாது. அதுக்கடுத்தது உத்தரத்துக்கு அடுத்து அஸ்துக்கு அடுத்து சித்திரை. சித்திரைங்கிறது விஸ்வகர்மா, சித்திரைங்கிறது சக்கரத்தாழ்வார், சித்திரைங்கிறது பப்பாளி பழம், இதெல்லாம் சேர்த்திக்கலாம், அதை வணங்கலாம். அந்த சக்கரத்தாழ்வாரை வணங்கலாம். சுவாதி லட்சுமி நரசிம்மர், அது லட்சுமி நரசிம்மர் கும்பலாம். சுவாதி தேனை குறிக்கும், தேன் சாப்பிட்லாம். அடுத்து விசாகம், திருச்செந்தூர் முருகன் சுப்பிரமணிய சாமி தான் இந்த ஜோடத்தினுடைய தர்மகர்த்தாவே அவர் தான். அவருடைய நட்சத்திரம் தான் விசாகம். விசாகங்கிறது என்னத்தை குறிக்கும் அப்படின்னா அது வந்து சப்போட்டா பழம், அப்புறம் முறம், மூங்கில்ல செய்த முறம், இதெல்லாம் அந்த இது விசாக நட்சத்திரம் குறிக்கும். அனுசம் அப்படிங்கிறது லட்சுமி நாராயணன். அனுசங்கிறது பனைமர சம்பந்தமான அத்தனை பொருள்களையும் குறிக்கும். பனைமர சம்பந்தமான பொருள் என்ன? நுங்கு, பனங்காய், பனங்கள் கண்டு, பனங்கருப்பட்டி, பனை ஓலை விசிறி, அனைத்தும் அந்த அனுசம். அடுத்து லட்சுமி நாராயணன் அதை வணங்கணும். அனுசத்துக்கு அடுத்து கேட்டை. கேட்டைனா வாராகி அங்காளம்மன். அந்த வாராகி சப்த கன்னிமாரில் வந்துடுறாங்க. அந்த கேட்டைங்கிறது வல்லாரக்கீரை, கீரைகள் சேர்த்திக்கிட்டால் அவங்களுக்கு நல்லது. வல்லார முட்டாய் கூட சேர்த்திக்கலாம். மூலம் ஆஞ்சநேயர், ராமருக்கு சேவை செய்கிறதுக்கோசரம் சிவனே பதினோராவது அவதாரமாக ருத்ர அவதாரமாக ஆஞ்சநேயராக பிறக்கிறாரு. அதுதான் மூலம். மூலங்கிறது கொய்யாக்காய். மூல நட்சத்திரம் உடனே கொய்யாக்காய் சேர்த்திக்கணும், ஆஞ்சநேயரை வணங்கணும்.
பூராடம் திருவானைக்காவல் இருக்கிற அகிலாண்டேஸ்வரி செம்பிகேஸ்வரர். பூராடங்கிறது காளான், இந்த காளான் பப்ஸு, காளான் ரோஸ்ட்டு, காளான் பிரியாணி, காளான் சில்லி இதெல்லாம் குறிக்கிறது பூ பூராடம். கேரட்டும் பூராடம், அதெல்லாம் சேர்த்திக்கலாம். அந்த தெய்வத்தை அங்கே வணங்கலாம். திருச்சியில் திருவானைக்காவல் இருக்கிற அகிலாண்டேஸ்வரி செம்பிகேஸ்வரர். உத்திராடம், உத்திராடம்னா கணபதி. அந்த கணபதினா அந்த விநாயகர் பெருமானை கும்பிட்றது அவ்வளோ நல்லது. உத்திராடம் பலாச்சோலை பலாக்கொட்டை, அது ரொம்ப நல்லது. திருவோணம் அப்படிங்கிறது வாட்ச், கோல்டு கலரில் டைட்டான் வாட்சுன்னு சொல்லுவோம். இப்போ அனுசம் பூச அனுசம் உத்திரட்டாதியில் பிறகுறீங்களா கோல்டு கலரில் டைட்டான் வாட்ச் கட்டினா யோகம். ஏன்னா திருவோணமாக வர்றதுனால. திருவோணங்கிறது பாக்கு. இப்போ சிவில் பாக்கு, கும்பகோணத்து பாக்கெல்லாம் பெருசாக இருக்கும். அந்த பாக்கெல்லாம் ஒரு பத்து பாக்கு அஞ்சு பாக்கு அதை வாங்கி வச்சுக்கிறது நல்லது. திருவோணம்னா திருவோணங்கிறது யாருன்னா ஸ்ரீரங்க ரங்கநாதர். அடுத்து அவிட்டம். அவிட்டங்கிறது அஷ்டவசுக்கள்னு சொல்லலாம். அவிட்டம் அப்படிங்கிறது மகர ராசியிலையும் வரும், கும்பராசியிலையும் வரும். அவிட்டம் ஆப்பிள் பழம், அது சேர்த்திக்கலாம். அவிட்டம்னா பெண் சிங்கம், சிங்க வாகனம் அம்பாளை வணங்கலாம். அதுக்கடுத்து சதயம். அவிட்டத்துக்கு அடுத்தது சதயம். சதயம்னா இந்த கருப்பு திராட்சை, வெள்ளை திராட்சை, பாயாசம் போடுற திராட்சை, அது அனுமனை வணங்கலாம். அதாவது மூலநட்சத்திரத்தில் பிறந்த ஆஞ்சநேயரை அனுமன்னு கூப்பிட்ற போது சதயத்தில் தான் கூப்பிட்டாங்க. அதனால் அனுமன் அப்படிங்கிறது சதயம். அதுக்கடுத்தது பூரட்டாதி. பூரட்டாதினா பேர் போனது மாம்பழம், அது சேலம். அது கும்பத்தை சேலமாக பிரிக்கிறாங்க. அந்த பூரட்டாதி தொடங்கினோடனே மாம்பழம் சேர்த்திக்கலாம். அந்த பூரட்டாதி குபேரனை குறிக்கிறது. குபேரனுடைய நட்சத்திரம் பூரட்டாதி. அப்புறம் உத்திரட்டாதி முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர் ரிஷிகளும் எல்லா தெய்வங்களும் சேர்ந்த கோமாதான் நந்தினி தேவி பசுமாடு தான் உத்திரட்டாதி. உத்திரட்டாதி சீனிவாசன். உத்திரட்டாதிங்கிறது லட்டு, திருப்பதி லட்டு. உத்திரட்டாதினா திருப்பதி. ரேவதினா மதுரை மீனாட்சி அம்மன். ரேவதினா மல்லிகைப்பூ, பேரிச்சம்பழம், இலந்த பழம் எல்லாமே ரேவதி. இது எல்லாம் இது விசித்திர ஜோதிட நூலில் கோயம்புத்தூரில் இருக்கிற ஒரு மகான் வந்து எழுதி அவர் பாவம் தவறிட்டார். அவங்க பெண்கள் தான் இருக்காங்க. மேலும் மேசம் அப்படிங்கிறது திருவண்ணாமலை, ரிஷபம்னா மெட்ராஸ், மிதுனம்னா திருச்சி, கடகம்னா தஞ்சாவூர், சிம்மம் சிதம்பரம், கன்னி கன்னியாகுமரி, அப்புறம் துலாம் திருநெல்வேலி, விருச்சகம் கோயமுத்தூர், தனுசு ஈரோடு. ஏன் தனுசு ஈரோட்டுக்கு வச்சாங்கன்னா அங்கே மஞ்சள் இருக்குது, குரு இருக்கிறதுனால மஞ்சள் மண்டி இருக்குது. மகரம்ங்கிறது ஊட்டி, அதாவது கும்பம் சேலம், அப்புறம் மீனம் மதுரை. இந்த மாதிரி நாம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டு ராசிக்குள்ள உலக நாடுகளையும் சொல்லலாம், எல்லா மாநிலங்களையும் சொல்லலாம், எல்லா மாவட்டத்தையும் சொல்லலாம், எல்லா ஊர்களையும் சொல்லலாம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர் போனது இருக்குது. இத்தனை ரகசியங்களை விசித்திர சோட நூலில் எழுதியிருக்காங்க. நாம் ஒரு பொருளை கொடுத்தா ஆன் பண்ணலாம், ஒரு பொருளை கொடுத்தா ஆஃப் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் யார் யார் என்ன பொருள், எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்ன பொருளை சேர்த்திக்கலாம். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு மனிதன் இருக்கார், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. அவர் அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஜோதிடம் கற்றுருக்காரு. அவருக்கு ஒரு கால் ஊனமாகி போயிடுச்சு. அவர் வந்து நான் ஒரு காலம் எங்கள் ஜாதகம் பல வந்தவர்கிட்ட நான் சொன்னேன், நீங்கள் பசுமாடு வளர்த்துங்க, அதிலிருந்து உங்களுக்கு யோகா ஆரம்பிச்சிடும் அப்படின்னு. கிருத்திக்கு முதல் ஆறாவது நட்சத்திரம் பூசம், அடுத்த ஆறாவது நட்சத்திரம் பதினஞ்சு அனுசம். அப்போ பூசம் ஆறு வரும் கிருத்திக்கு, அனுசம் பதினஞ்சு வரும், உத்திரட்டாதி இருபத்தி நாலாக வரும். மூணாவது ஆறாம் தாரை தான் உத்திரட்டாதி. அந்த உத்திரட்டாதி தான் பசுமாடு. அந்த பசுமாட்டை வணங்குற போது அவ்வளவு நல்லது, அவ்வளவு சிறப்பு. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் அவங்களுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பதினோரு நட்சத்திரங்கள் மட்டும்தான் மாதத்தில் வேலை செய்யும். மீதி பதினாறு நட்சத்திரங்கள் வேலை செய்யாது. இது எப்படியெல்லாம் பார்க்க வேண்டும் அப்படின்னு நாங்கள் உங்களுக்கு நிறையான சூட்சம விளக்கங்களை தருகின்றோம். அதாவது பிறந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம், ரெண்டாவது நட்சத்திரம் சம்பத்தாரை, நாலாவது நட்சத்திரம் சேமதாரை, ஆறாவது நட்சத்திரம் சாதகதாரை, எட்டாவது நட்சத்திரம் மைத்திரதாரை, ஒன்பதாவது நட்சத்திரம் பரம மைத்திரதாரை. அதில் அவங்க இந்த ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது இந்த நட்சத்திரங்கள் நாள் நடக்கிற அன்னைக்கு நற்காரியங்களை செய்யலாம். பதிமூணாவது நட்சத்திரம் ஆபத்தில் காப்பாற்ற அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துறது. பதினஞ்சாவது நட்சத்திரம் தெய்வ அனுகூலத்தை ஏற்படுத்துறது. பதினாறாவது நட்சத்திரம் தான் சண்டை பண்ணுற நட்சத்திரம். இருபது சுபம், இருபத்தி நாலு தெய்வ அனுகூலம், இருபத்தாறு இருபத்தி ஏழு நன்மை செய்யும். அதனால் நாம் இந்த சந்திராஷ்டம்ங்கிறது பதினாறாவது நட்சத்திரத்தை மட்டும்தான் குறிக்கும். அது வந்து பதினாறாவது நட்சத்திரம் மட்டும்தான். ரெண்டே கால் நாளும் சந்திராஷ்டம் இல்லை, இன்னும் வேண்டி பேத்துக்கு தெரியாது. அதாவது பதினாறாவது நட்சத்திரம் நடக்கிற அன்னைக்கு மட்டும் அந்த பதினாறாவது நட்சத்திரத்தில் ஆதியந்த பரமநாளிகையில் அந்த கடைசி இருபத்தி நாலு மணி நேரத்தில் கடைசி ஆறு கடைசியில் நடக்கிற ஆறு மணி நேரம் கலைஞான பாதம்னு அர்த்தம். அதில் எந்த ஒரு காரியத்தை ஒரு மனிதன் ஆராய்ச்சி செய்தால் அவனுக்கு தெளிவான விளக்கங்களை கண்டிப்பாக இறைவன் கொடுப்பார். இன்னொன்று சொல்லிக்கிறேன், இப்போ நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம், முக்காலத்தை உணர்றதுக்கு மூணு சிவலிங்கம் இருக்குது, மூணு காளி இருக்குது. அதையெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்த மீட்டிங்கில் கண்டிப்பாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, முக்காலத்தையும் சொல்கிறதுக்கு மூல நட்சத்திரம் வருகின்ற பொழுது எந்த ஒரு ஜோதிடர் அந்த மூல நட்சத்திரம் தொடங்கி மூல நட்சத்திரம் முடியும் வரை அமைதியாக வாய் பேசாமல் அமைதி அமைதியாக மௌன விரதம் இருந்தால் முக்காலத்தையும் உணர்ந்து ஜோடம் சொல்லலாம். இது மெயினான ஒரு கருத்து. இது ஒரு மேதைகள், ஜோட மேதைகள் சொல்லி கொடுத்த கருத்துக்கள் தான் சொல்கிறேன். எங்களுதெல்லாம் இரவல் மூலம் தான், எல்லாமே ஆண்டவன் கொடுத்த கிஃப்ட்டு, எல்லாருடைய குருநாதருடைய ஆசீர்வாதமும் எல்லா நூல்கள் இருக்கின்ற அந்த பதினெட்டு மகான்கள் முனிரிசிகள் சொன்னது தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறோம். அநேக கோடி விஷயங்கள் இருக்கின்றன. உங்களுக்கு நான் ஒவ்வொரு மாதமும் இந்த அகத்தியர் ஜோட வித்யாலய அறக்கட்டளை அண்ணன் ரவிஸ் ஆசிரியர் சார் அவர்களுடைய இதில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு பகு பகிர்வேன் என்று சொல்லி இதுவரை பேச வாய்ப்பளித்த அண்ணன் அகத்தியர் ஜோட வித்யாலய அறக்கட்டளைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். என்னுடைய பெயர் பி கே சந்திரசேகரன், ஜோதிடர். நாற்பத்தி மூணு வருட அனுபவம். எனக்கு வயது அறுபத்தி மூணு. என்னுடைய cell number nine seven five zero one triple two double six six three eight two one seven two double eight four.